மதிய வணக்கம். கார்த்திகை தீபத்துக்கு ஆப்பம் செஞ்சு காலையிலேருந்து விரதம் எதுவும் சாப்பிடல, பால் அது மாதிரி குடிச்சிட்டு இருக்கேன். சாயந்தரம் இப்போ தீபார்த்தனை பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். பாருங்கள், அரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் நாலு மணி நேரமே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறணும். தண்ணி நல்லா ஃபுல்லாக வடிகட்டிடணும். ஃபுல்லாக நல்லா வடிகட்டிடுங்க. தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கு தேவையானது தேங்காய். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்க. நான் ஒரு கால் மூடி தேங்காய் போட்டிருக்கேன். நல்லா கீனி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக ஏலக்காய் ஒரு மூணு போட்டுக்கலாம். சோடா மாவெல்லாம் எதுவுமே போட மாட்டேன் நான், அப்படியே தான் அரைப்பேன். ஏலக்காய் மூணு. எதுக்குமா டம்ளர் எடுக்கிற?
நாங்க விளக்குக்கு பெயிண்ட் பண்றோம் அப்பா கூட.
விளக்குக்கு பெயிண்டா? புது விளக்கு வாங்கிட்டு வந்துட்டாரா? சரி ரெடி பண்ணுங்க, நான் அதுக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிறேன்.
ம் Okay done.
பாருங்கள், மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாத போட்டுக்கணும். ஏலக்காய் மூணு போட்டுட்டேன். தேங்காய் பாருங்கள், தேங்காய் கீனி வச்சுருக்கேன். சின்ன மூடியில் ஒரு மூடி தேங்காய், ரெண்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளருக்கு. இந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் வெல்லம். நான் ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கேன் குழந்தைங்கள. ஒன்றரை டம்ளரு வெல்லம் நுணுக்கி, இது வந்து பாவு காய்ச்ச தேவையில்லை, சும்மா தண்ணியில் கொதிக்க வச்சு வெல்லம் கரையிற அளவுக்கு பண்ணிவிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ நாம் என்ன செய்யணும்னா, இந்த தேங்காய் போட்டாச்சு, ஏலக்காய் போட்டாச்சு. இந்த அரிசி வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் பாதி பாதியாக போட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நிறையா இருக்குது. பெரிய ஜாரில் போட்டால் அது சரியாக மையாது, இது நல்லா மஞ்சிரும். ஃபஸ்ட்டு ஒரு நாலு ரோல் விட்டுக்கலாம். நம்ம எப்பயுமே இனிப்பு செஞ்சால் ஒரு சின்ன ஒரு கல் உப்பு நான் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு சிட்டிகை உப்பு, ஏன்னா இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக சூப்பராக கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் இது வச்சு சாமி கும்பிடணும். உளுத்தம்பருப்பு ஊற வச்சுருக்கேன் உளுத்தம் வடைக்கு. சரி, எல்லாம் குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க, வந்த உடனே செய்யலான்னு. இதை வந்து இப்போது நான் கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிட்டு வரலாம். அரைச்சிட்டு வந்துட்டு அரைக்க அரைக்க இந்த வெள்ளை பாகை தான் ஊற்றணும். நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கலாம். வாங்க இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி இல்லாத அரைச்சிக்கலாம், அப்போ தான் அந்த தேங்காய் ஏலக்காயெல்லாம் மையும். பாருங்கள், இந்த பாகு நம்ம வெல்லம் பாவை எடுத்து வச்சுருக்கோம்ல பாருங்கள், இது மாதிரி அரைச்சாச்சு. தேங்காய் ஏலக்காய் நல்லா மஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. தோசை மாவு பதத்துக்கு ரொம்ப நைஸாக வேணாம், ரொம்ப சொர சொரப்புன்னு வேணாம். ஓரளவுக்கு நல்லா எடுத்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம் தோசை மாவு அளவுக்கு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னே Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks. நிறைய பார்க்குறீங்க, ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க பார்க்குறவங்களாம். வாங்க பாருங்கள், வானல் வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் நல்லா இருந்தால் தான் அந்த ஆப்பம் அப்படியே புசு புசுன்னு எழுந்திருக்கும். சோடா மாவுலாம் நான் போட போகிறது கிடையாது. வாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்கலாம். வாழைப்பழம் எந்த பழம்னாலும் போட்டுக்கோங்க. இந்த செவ்வாழை போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, நம்மளேருந்து குழந்தைங்க வரைக்கும். நான் ஒரு டம்ளருக்கு ஒரு பழம் போடுங்க. நான் ரெண்டு டம்ளருங்கனால ரெண்டு பழம் கொடுத்து கட்டாயம் பழம் போடுங்க, அப்போ தான் அந்த சாப்பிட்டு வரும். நம்ம எந்த சோடா மாவும் எதுவுமே போட போகிறது கிடையாது. இது வந்து இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மஞ்சள் பின்னாடி இந்த பழத்தை அரைங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு பழம் இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் மஞ்சிடும். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இது தோசை மாதிரி கரைச்சிக்கணும். தோசை மாவு அளவுக்கு கரெக்டாக போச்சு வெள்ளை பாகு. அப்படி ஏதாவது உங்களுக்கு பாவு காலி ஆகிட்டா இட்லி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது பார்க்குறேன். இன்னும் கலக்கலை, கலக்கின முன்னாடி பார்க்கலாம். ரொம்ப தனியாக ஊற்றுனீங்கனாலும் எண்ணெய் இழுத்துரும். நல்லா எண்ணெய் காஞ்சி ரெடியாக இருக்காங்க. சும்மா லைட்டாக கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதெல்லாம் கழுவுறதுக்கு நிறைய ஒட்டிக்குது. அப்படியே ஒன்றும் பண்ண முடியாது. கையில் வலிச்சா கூட வலிக்க முடியல, நிறைய ஒட்டிருக்கு. அதே பாருங்க, கழுவுனா கொல கொலன்னு போங்க. நிறைய ஊற்றிடாதீங்க, தண்ணியாக போயிடும். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் கலக்கினேன். இல்லைன்னா கலக்காதீங்க. தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா கலக்காதீங்க. அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் பதமாக செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். முக்கால் டம்ளர் வெல்லம், அரை டம்ளர் தண்ணி. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இட்லி பதத்தில் இருக்குது பாருங்கள். லைட்டாக சும்மா கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க.
காணோம் ட்ரெஸ்.
ஓகே டன், மாவாயிடுச்சு. இப்போ லைட்டாக விட்டு பார்க்கலாம். குட்டி குட்டியாக ஊற்றுங்க, அப்போ தான் அது புஷ்ஷுன்னு வரும். ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன்.
நான் என்னத்த அந்த புது ட்ரெஸ்ஸை போய் பாருங்க.
நான் அப்படியே இருக்கேன். அதே வரும் மேலே பாருங்கள். தெரியுதுங்களா? வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல. பாருங்கள், அப்படியே புசு புசுன்னு வருது,
நான் இத்தனோண்டு இங்க டீ ஷர்ட்
வந்துருச்சு. அந்த அரிசி நல்லா ஊறினாதான் இந்த புசு புசுன்னு வருங்க உங்களுக்கு. நல்லா பாருங்க எப்படி புசு புசுன்னு இருக்கு பாருங்க. ரொம்ப அனலில் வைக்காதீங்க, ரொம்ப ஸ்லோவும் வேணாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்க. தெரியுதுங்களா? வீடியோவில் தெரியுதா? எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயணும் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கு. கொஞ்சம் கலர் மாறட்டும், அதான் உள்ளெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். செம செம, எதுவுமே போட தேவையில்ல. அதுக்கு தான் நம்ம ஒரு டம்ளருக்கு ஒரு பழம். கொஞ்சம் கலர் மாறின பின்னாடி எடுங்க, உடனே எடுத்துடாதீங்க. பாருங்க எப்படி புசு புசுன்னு வந்திருக்கு.
அது உறிஞ்சிரும். அதுக்காக இப்படி அடியில் ஒரு பேப்பர் போட்டு இப்படி வச்சிட்டிங்கன்னா பாருங்க, எப்பயுமே எது செஞ்சாலும் இப்படி ஒரு பேப்பர் போட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் எண்ணெய் ஏதாவது இருந்தால் இழுத்துரும், உடம்புக்கு நல்லது.
அம்மா, பெயிண்ட் எங்கம்மா?
இப்போ இதில் ஊற்றலாம். இதுலன்னா அப்படி அப்படியே ஊற்றுன இடத்துல நிற்கும். அது புளியாக இருக்கனால அப்படி உள்ளே போய் ஒன்றா சேர்ந்துக்குது எல்லாம்.
ரெண்டு பேரும் என்னத்துக்கு?
சூப்பர். இதில் ஊற்றிருக்கணும் நம்ம.
இந்த கேள்வி
இருக்கிற மட்டும் எடுத்து வச்சுட்டு மோகம் கழுவு. போயிட்டு முகம் கழுவு.
பாருங்க, அப்படியே தனி தனியாக நிற்கிது.
எங்க?
அது புளியாக இருக்கனால உள்ளே ஓடிடுச்சு.
எங்க சொல்லு.
சூப்பர். ம் சூப்பராக பாருங்க, அப்படி அப்படியே தனித்தனியாக நிற்கிறாங்க. சூப்பராக ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே குட்டியெல்லாம் பாருங்க, செண்டு செண்டா சூப்பராக இருக்குது. நான் சோடா மாவு போடாத செஞ்சேன். உங்களுக்கு இன்னும் நல்லா புசு புசுன்னு வேணும்னா கொஞ்சம் சோடா மாவு போட்டுக்கோங்க. செமையாக இருக்குது. வாங்க சூப்பராக செய்யலாம். இருங்க, ஆறுனது ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன். சோடா மாவு போடாதே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. சோடா மாவு போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சாஃப்டாக வரும். இதே நல்லா சாஃப்டாக இருக்குது, உடம்புக்கு நல்லது நமக்கு. நீங்கள் ரொம்ப புசு புசுன்னு ரொம்ப சாஃப்டாக வேணுன்னா கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சோடா மாவு போட்டுக்கோங்க. ஆனால் இதே சூப்பராக இருக்குது.